புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 53. எதை மறக்க நாயக்கரே, எதை நினைக்க? நான் காலில் கட்டி வந்து கிடந்தப்ப பண்டிதமெல்லாம் பார்த்து பலனில்லாம போக நாக்குல சூடம் ஏத்தி முத்தாலம்மன் கோயில்ல 3 சுத்து சுத்தி வந்தாளே, அது ஆயுசு பரியந்தம் மறக்குமா? விளையாட்டா வீடு கட்டணும் நாயக்கர் ஐயா. அண்ணன் தம்பி உறவு இல்லை, மாமன் மச்சான் ஜெயில்ல, தவிச்ச வாய்க்கு தண்ணி தர ஆள் இல்லை. அவளும் நானுமா வீடு கட்டினோமையா. நான் தான் கொத்தனாரு, அவ தான் சித்தாளு. அவ மண்ணை மிதிச்சு மிதிச்சு குழச்சு கொடுப்பா, நான் வாங்கி வைப்பேன். ஒரு நாள் பொழுதுக்கும் அவ மண்ணை மிதிச்சு பொழுசாய பாதத்துல தண்ணி ஊத்தி பார்த்தா கால் மிஞ்சிய காணோம். அங்க தேடுறா இங்க தேடுறா, மசங்குன பிறகு மண்ணை கிண்டுறா, கிடைக்கலையே. சரி விர்ரி, ஏதோ மங்கம்மா ராணி மாங்கா மாலையா காணாம போச்சு, குழைச்ச மண்ணில் கலந்து சுவர்ல போய் சொருகிக்கிச்சு. ஓ மிஞ்சியும் சேர்ந்ததால சுவரு கெட்டி சுவரா போச்சுடி கேன சிரிக்கின்னு சிரிச்சேன் என்ற சொல்லை முழுசாய் முடிக்க தெரியாமல் முக்கி முக்கி அழுதார் பேயத்தேவர். மழை நீரில் சுவர் கரைந்தால் மண்ணுக்குள் போன மிஞ்சி ஒரு நாள் கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் மண்ணுக்குள் போனால் அழகம்மாள் தெரிவாளா? வீட்டுக்கு மண் குலைத்த மாதரசி இதோ 1.5 மைல் தூரத்தில் உசிரில்லாமல் கிடக்கிறாள். அதை இதை நினைச்சு ஆவி குறையாதீக தேவரே. பொறப்புன்னு இருந்தா போய்த்தான் ஆகணும். தங்கச்சி முன்னுக்க போயிருக்கு, நாம பின்னுக்க போறோம், அவ்வளவுதான். நாயக்கரின் ஆறுதலையும் தாண்டி தாரை தாரையாய் வடிந்த பேயத்தேவரின் கண்ணீர் மீசையில் முட்டி தேங்கியது. தளர்ந்து போன ஒரு சிங்கம் வயதான யானையின் துதிக்கை பற்றி நடப்பது மாதிரி நடந்து கொண்டிருந்தார்கள் தேவரும் நாயக்கரும். கள்ளிக்காடு கடந்து நெடுந்தூரம் விழுந்தது பேயத்தேவரின் நீராடிய பார்வை. அதோ தெரியுதே, அந்த கம்பங்காடு தான். அங்கு ஒரு நாள் அவருக்கும் அழகம்மாவுக்கும் நேர்ந்த அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா? இல்லை, நினைக்கதான் முடியும். கல்யாணமாகி 7-8 வருஷம் இருக்கும். ஏதோ உப்புக்கள் பெறாத ஒரு விஷயம் அழகம்மாளுக்கும் அவருக்கும் பிட்டு கொண்டது. 3 வருஷமாய் ஒருவருக்கொருவர் முகங்கொடுத்து பேசவில்லை. சோறு தண்ணி உண்டு, சொல்லாடல் இல்லை. குடும்பம் உண்டு, தாம்பத்தியம் இல்லை. இப்படி இருக்கையில் இருவரும் ஒரு நாள் கருதறுக்கப் போனார்கள் கம்பங்காட்டுக்கு.